வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். பஞ்சாப் ஜூன் ஒன்றாம் தேதி பஞ்சாப்க்கான தேர்தல் நடக்குது. திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி சபீன் அவர்கள் வந்து விவசாய சங்கங்களிடம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. கோரிக்கைங்கிறத தாண்டி இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை அங்கே உருவாயிட்டு இருக்கு. என்னன்னா, bjp யில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாரும் ஓட்டு கேட்க போகும்போது பலவிதமான இளைஞர்களை சந்திக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சுனில் தக்கர் அவர் தான் bjp யுடைய தலைவர். அவர் மே ஆறாம் தேதி போகும்போது ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குது. எங்கே போனாலும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு லவுட் ஸ்பீக்கர் ஆன் பண்ணிடுறாங்க விவசாய சங்கத்தினர். அதனால் வந்து எங்களால் சரியாக பிரச்சாரம் பண்ண முடியல, பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சத்தம் போடுறாங்க அப்படின்னு பிரச்சாரமெல்லாம் ரத்தாகுது. பிரதமர் modi யும் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் வரும்போது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேர்தல் அதிகாரி சபீன்ட்ட bjp கோரிக்கை விடுக்க, வேட்பாளர்கள் கோரிக்கை விடுக்க, இன்னைக்கு அவர் வந்து விவசாய சங்கத்தின பேச்சுவார்த்தை நடத்த இனிமேல் ஏதாவது பண்ணீங்கன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றார். அதாவது என்னன்னா, விவசாய சங்கங்கள் எல்லாமே bjp வேட்பாளர்கள் யாரையும் ஊருக்குள்ள விடுறதில்ல, வந்தாலும் டிஸ்டர்ப் பண்றாங்க. இது ஒன்று. என்ன அடுத்த கட்டம்னா, விவசாய சங்கங்களுக்கு வந்து இப்போ ஆளுகின்ற ஆம் ஆத்மி சப்போர்ட் பண்ணுதுங்கிற வார்த்தையை காங்கிரஸ் bjp யால் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொன்னீங்கன்னா விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க, விவசாயிகள் ஓட்டு பெரிய ஓட்டாங்க. ஆனால் விவசாயிகளில் ஒரு சிலர் மட்டும் போராட்டம் பண்ண முடியும் பண்ணுறாங்க அப்படின்னு தான் bjp சொல்ல முடியுமே ஒழிய, எல்லாரும் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு bjp இன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்குது. குறிப்பாக சொன்னால் கர்நாடகத்தில் வந்து ரேவண்ணாவுக்கு ஆதரவு கொடுக்கறதா வேணாமான்னு குழப்பத்தில் இருந்தாங்களே, கடைசியாக காங்கிரஸ் மேலே குற்றம் சாட்டினாங்களே அந்த மாதிரி. சரி, பஞ்சாபில் வேட்பாளர்கள் bjp வேட்பாளர்கள் இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க அவங்களுடைய தலைமைக்கு. ஏதாவது ஒன்று வழிகாட்டுப்பா modi, எல்லாத்துக்கும் வழிகாட்டு, ரொம்ப கஷ்டமாகுது, பிரச்சாரத்துக்கே போக முடியலன்னா எப்படி ஓரளவுக்காவது ஓட்டு வாங்கணும் இல்லைன்ட்டு. அமித்ஷா போடும் கணக்கு என்ன, என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நேற்று வந்து சபீன் அவர்கள் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து கூப்பிட்டு பேசுகிறாரு விவசாயிகள் சங்கத்தில். என்ன இஷ்யூ அப்படின்னா, மே ஆறாம் தேதி அவர் வந்து bjp தலைவர் பிரச்சாரத்துக்கு போகும்போதே அங்கே வந்து ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு ஊர் கட்டுப்பாடு போட்டாங்க. என்னன்னா, அங்கே உங்களுக்கு பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் விவசாய சங்கத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த விவசாயிகளை வந்து அடைக்கிறதுக்கு அம்பாலால இடம் கேட்டாங்க கெஜ்ரிவால்கிட்ட, எங்கே டெல்லியில். அவர் என்ன சொல்லிட்டார், கெஜ்ரிவால் வந்து அம்பாலால தரமாட்டேன்ட்டார், மைதானத்தை தரமாட்டேன்ட்டார். அது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது டெல்லி. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி, அங்கே பெருமளவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஆம் ஆத்மி அரசுக்கு கீழே இருக்காங்க. அவங்க போராட்டம் நடத்த வரும்போது ஒருவேளை டெல்லியில் கெஜ்ரிவால் அம்பாலா அந்த மைதானத்தை தந்திருந்தாங்கன்னா அவங்க இவர் மேலே கோவப்பட்டிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், விவசாயிகள் எங்களுடைய நண்பர்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அங்கே போலீஸ் வந்து அமித்ஷாவோடது, அப்போ அடைக்க முடியாமல் திணறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஹரியானா பார்டர்லையும் பஞ்சாப் பார்டர் அங்கே மா விவசாயிகள் உட்கார்ந்துருக்க வேண்டிய நிலைமை வந்தது. டிராக்டரு அது இதெல்லாம் உட்காந்துட்டாங்க.
அப்போவே விவசாயிகளுக்கு ஒரு பெரிய கோபம் bjp மேலே. bjpக்கும் அரசல் புரசலாக தெரியும், கண்டிப்பாக ஒன்றும் தேராதுன்னு தெரியும். ஆனால் அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, போன தடவை காங்கிரஸ் எட்டு, அப்புறம் நம்ம bjp ரெண்டு, ஆம் ஆத்மி அஞ்சு. இந்த தடவை சிரோன்மணி அகாலி தளம் எல்லாம் பிரிஞ்சு நிற்கிறதுனால இந்த தடவை நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படி வாய்ப்பு? ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக அவங்க வாக்கை பிரிச்சுட்டாங்கன்னா நடுவில் நம்ம வந்துடலாம் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. இதில் எங்கே பிரச்சனை வருதுன்னா, எல்லாம் சரியாக போயிட்டு இருக்கும்போது இந்த விவசாயிகள் போராட்டம் இந்த அளவுக்கு போய் அவங்க ஓரளவுக்கு பண்ணியிருந்தா கூட தப்பிச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, விவசாயிகள் போராட்டத்தை வந்து அப்படியே கண்டுக்காம விட்டதோட விளைவு இன்றைக்கி ரெண்டு ஸ்டேட்டில் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை வருது. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணுங்கிறதுக்காக அவங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, பஞ்சாப் விவசாயிகள்லாம் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. இல்லாட்டினா போய் எதுக்கு இப்போ வேட்பாளர்கள்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையர்கிட்ட. இப்போ தேர்தல் ஆணையர் சர்க்கு சர்க்குலர் ஒன்று போட்டிருக்காரு, யாரும் இனிமேல் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஆர்கனைசேஷன், அதாவது விவசாயிகள் ஆர்கனைசேஷன் யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதா பர்மிஷன் வாங்கணும். தேர்தல் ஆணையம் தான் இப்போ கண்ட்ரோலில் இருக்கும்போது எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்னா, நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு அங்கெல்லாம் ஓகேங்க, அங்கெல்லாம் விவசாயிகள்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் டெல்லியிலேயே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல, பஞ்சாப்ல போய் எங்கே கண்ட்ரோல் பண்ண முடியும்? இப்போ என்ன சிக்கல் நடக்குதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்க, நீங்கள் ஏதாவது பத்து பேர் கேள்வி எழுக்கிறாங்க, ஏன்னா ஊர்க்காரங்க நீங்கள் வந்து இன்னும் இதில் இன்னும் குறிப்பிட்ட விஷயம், ஏற்கனவே பஞ்சாப்ல தான் பத்திரிகையில் எழுதுகிற மாதிரி பழைய அனுபவம் திரும்புதோ, இதே பஞ்சாப்க்கு modi அவர்கள் வந்து என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பாலத்தில் நாலு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நின்று நின்னது தெரியும் உங்களுக்கு. அது ஒரு ஒரு பிரதமர் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க வேணாம், அவர் பண்ணார். இப்போ என்னென்ன விஷயம்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய சிரோன்மணி அக்கா எல்லா கட்சியுமே bjpயில் இருக்கக்கூடிய உள்ள கேட்டர் கூட, ஏன்னா அவங்களாம் விவசாயிகள். இப்போ என்னென்னா bjp இருக்கலாம், அவங்க போனாங்கன்னா அவங்க இது ஊரில் ஊர்கட்டுப்பாடம். இப்போ என்ன சிக்கல் வருது, ஒரு ஏழு மாவட்டத்தில் என்ன நடக்குது, bjp ஒர்க்கர்ஸு அந்த வேலையை பண்ண முடியல. ஏன்னா அவங்கெல்லாம் விவசாயியாக இருக்காங்க, ஆர்கனைசேஷனில் இருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷனாக bjpயா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப தடுமாற்றம் வருது, ஊர் கட்டுப்பாடு, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இப்போ அது என்னன்னே தெரியாமல் ஜூன் ஒன்று நடக்குது. இப்போ பிரதமர் modi எப்போ வரலாம்? இதில் என்ன காரணம்னா, பிரதமர் modi ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு மட்டும் வரலாமா, ஒரு ரெண்டு இடத்துல பிரச்சாரம் பண்ணலாமா? ஏன்னா ஜூன் ஒன்றுங்கும் போது முடிய போகுது ஸ்டேஜ், நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகிற நாள் நாலாம் தேதி ரிசல்ட்டு. அப்போ இன்னும் பயணத்திட்டம் வகு வகுத்துட்டாங்க. அந்த பயணத்திட்டத்தில் இப்போ அங்கே வந்தால் ஏதாவது பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது, அதற்கான தடுப்புகள் இப்போயே போட ஆரம்பிட்டாங்க. இப்போ என்ன கடைசியாக சொல்கிறாங்கன்னா, ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, ஐயா நீங்கள்லாம் பண்ணிட்டு போங்க, பிரைம் மினிஸ்டர் வரும்போது அமித்ஷா முதல்ல இது பண்ணிடாதீங்க, அது ரொம்ப நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ப பேசியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக அங்கே பார்க்கும்போது நிலவரத்தை பார்க்கும்போது ஆம் ஆத்மியோட கை ஓங்கி இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா போன தடவை எட்டு சீட் எடுத்த காங்கிரஸ் கொஞ்சம் குறையுங்கிறோம். இன்றைக்கி விவசாயிகள் விஷயத்தை தாண்டி கெஜ்ரிவால் விஷயம், பஞ்சாப் முதல்வரான ப மான் அவரெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் அர அரசு இயந்திரம் பக்காவாக இயங்கிட்டு இருக்குது. என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஆம் ஆத்மி அரசு தொடர வேண்டும், எங்கள் ஆட்சியை வந்து கலைக்கிறதுக்கான எல்லா வேலையும் bjp பண்ணும், மேலே bjp வந்ததுன்னா இந்த மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்ட்டு அவர் ஏகப்பட்ட விஷயத்தை எழுப்புறாரு. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் டெல்லியில் கூட்டு, ஆனால் இங்கே தனியாக நிற்கிறாங்க அப்படின்னு bjp சொல்கிறத ஏன் மக்கள் நம்பலைன்னா, மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆம் ஆத்மியா காங்கிரஸா ரெண்டு தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. ஏன்னா விவசாயிகள் போராட்டம் இல்லைன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கா, ஓரளவுக்கு கெயின் கிடைச்சிருக்கும். இந்த விவசாயிகள் போராட்டத்தை இவர்கள் வந்து இவ்வளவு கேர்லெஸ்ஸாக பண்ணியிருக்க வேணாம். ஏன்னா சுனில் தாக்கர் அவர் வந்து bjp, அவர் விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது பெருசாக மூவ் பண்ணல. இப்போ உள்ளேயே பிரச்சாரத்துக்கு போக முடியல, என்ன பண்ணுவாங்க? இப்போ என்ன லேட்டஸ்ட் சொல்கிறாங்க, பதிமூணு எம் எம்பிக்களுக்கும் ஏற்கனவே பணப்பட்டுவாடா செய்யப்பட்டு விட்டது, அதில் பல பேர் செய்வாங்களான்னு தெரியல பணம். ஏன்னா ஒரு மூணு முக்கியமான வேட்பாளர்களை அண்மையில் bjp அறிவிச்சாங்க. அவங்க மூணு பேரும் சொந்த செல்வாக்கு பணத்தை செலவு பண்ணுவாங்க. ஆனால் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே இன்றைக்கி இருக்கக்கூடியவர்கள் செலவு பண்ணுவாங்களா? அந்த ரெண்டு எம்பி இப்போ இருக்காங்க சிட்டிங் எம்பி, அவர்களே செலவு பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களே பிரச்சாரத்துக்கு போக முடியல. அப்போ மக்கள்கிட்ட ஒரு எண்ணம் என்னென்னா, bjp தங்களுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற ஒரு அழுத்தமான விஷயத்தை அங்கே பதிய வச்சுட்டது ஆம் ஆத்மியோட மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா அன்றைக்கி அண்மையில் நடந்த சண்டிகர் தேர்தலாம் நமக்கு தெரியும். இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அந்த மக்களிடையே ஒரு பெரிய கோபம். அந்த ரெண்டு சீட்டு ஏற்கனவே ஜெயிச்சாங்க, அந்த ரெண்டும் கொலாப்ஸ் ஆக வேண்டிய, அதனால தான் சினோல்மி அக்காலி தான் கடைசியாக அவங்க விட்டு பிரிஞ்சாங்க. இது வந்து இவங்களோட இருந்தால் நமக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி தான் பிரிஞ்சாங்க. இந்தியா முழுக்க modi அவர்களுடைய பிரச்சாரம் அதெல்லாம் தாண்டி பஞ்சாப் ஒரு தனியான ஒரு விஷயம். அங்கே போய் இவர்கள் ஏகப்பட்டது பண்ணி இன்னொன்று காலிஸ்தான் பிரச்சனையெல்லாம் எழுப்பி என்னென்னமோ பண்ணி இன்னைக்கு வம்பை விலை கொடுத்து வாங்கி கொண்டது bjpன்னு சொல்லலாம். அதனால தான் பஞ்சாபை பற்றி bjp பெருசாக பேசாது. இந்த விவசாயிகள் போராட்டத்தை பற்றி கூட பாருங்கள், இந்த எங்களுடைய வேட்பாளர்கள்லாம் வந்து உள்ளே போக முடியல, பெரிய அராஜகம் நடக்குது அப்படிங்கிற வார்த்தை கூட சொல்ல முடியல. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து பணப்பட்டுவாடா நடக்குது, திமுக வந்து தேர்தல் ஆணையர் வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, பஞ்சாப், பஞ்சாப் இல்லை பஞ்சாபில் சொல் பஞ்சாப்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாரும் வந்து எங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எலக் தேர்தலுக்கு முன்பே bjp கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி சைன், அதனால தான் அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவரை வந்து இவர் ஆளுன்னு சொன்னே அவர் வந்து கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா bjp ஆளை தான் சொல்கிறார், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு. இப்போ ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கிறதா, இந்த சர்க்குலரை மீறுவதற்கு விவசாயிகள் வந்து அவனே அவங்க அவங்க எல்லாத்தையும் மீறி போகிறவங்க. அதனால் இந்த சர்க்குலரை மீறி விட்டால் என்ன பண்ணலாங்கிறது தான் பிரச்சனை. ஒருவேளை சர்க்குலரை மீறி அவங்க மறுபடியும் போராட்டம்லாம் பண்ணால் எத்தனை பேர் உள்ளே வச்சுட்டிங்கன்னா மொத்தமாக ஒரு பத்து ஒரு ஆயிரம் பத்தாயிரம் வாக்கு வாங்குறதுல bjp அதுவும் கட்டாயிரும். அதனால் இப்போ என்ன மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் அந்த மாதிரியான கண்டிஷனில் இன்றைக்கி இருக்குது. பஞ்சாபை பற்றி நிறைய பேர் பேசுகிறதுனால தான் நம்ம எடுத்து பேசுகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பஞ்சாபில் பிரச்சாரம் செய்யவே மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறது பதிமூணு வேட்பாளர்கள். இது bjpக்கு பெரிய சிக்கல் இருக்கும். இன்னும் குறிப்பாக ஒரு இடத்துல ஒரு எம்பி மிகப்பெரிய வலிமையானவர், அந்த ஏரியாலேயே வலிமையானவராக கருதப்படுகிறார். அவரும் சீக்கியர் தான். ஆனால் என்னென்னா இப்போ அவங்களே சைலண்ட் ஆயிட்டாங்களாம். இப்போ என்னென்னா முக்கியமான அவருங்க பிரதமர் வந்தால் கூட்டத்தை போடணும் அது போடணும், அவங்களே ஐயோ இந்த தடவை நம்ம கொஞ்சம் விட்டுருவோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதுக்கெல்லாம் காரணம் ஜூன் ஒன்றாம் தேதி வச்சது தான். முன்னாடியே வச்சிருந்தா கூட டப்புன்னு வந்து டப்புன்னு முடிஞ்சிருங்க எல்லாத்தோட. இவர் லேட்டாக லேட்டாக இவர் முஸ்லீம் கிஸ்லீம் ஏகப்பட்ட பிரச்சனை, மேலே bjp வராதுன்னு பங்கு சந்தை விலை உயர்வுது, அதானி அம்பானின்னு சொல்லி அதில் ஒவ்வொரு நாளும் பேர் ரிப்பேர் ஆக ஆக இப்போ அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு மேலே bjp வராதுப்பா, இனிமேல் நம்ம இன்னும் சைலண்ட் ஆயிடுறாங்க, இது தேவையில்லாமல் வம்பாவில் கொடுத்து வாங்கிட்டார் modi அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பஞ்சாபில் வெ- தடுமாறுதில்லை, முடிஞ்சு போச்சு bjpன்னா சுமிகையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.